Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நாங்கள் தேங்காய் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை, அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி எல்லாம் காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ரெண்டு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். அரை தேக்கரண்டி அளவு கடுகு சேர்க்குறேன். ஒரு தேக்கரண்டி அளவு உளுந்தம்பருப்பு சேர்க்குறோம். கடலைப்பருப்பு ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்க்குறோம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிய விடுவோம். ஒரு நிலக்கடலை ஒரு ஒரு மேச ஒரு மேசக்கரண்டி அளவு நிலக்கடலை சேர்த்துருக்குறோம். அதையும் இதுக்குள்ளே நான் சேர்க்குறேன். இதை நல்லா எல்லாம் பொரியட்டும். இதில் இஞ்சி பீஸ் ஒரு ரெண்டு மூணு பீஸ் இஞ்சி சேர்க்குறோம். அதுவும் பொரியட்டும். கருவேப்பிலையில் அதுவும் சேர்க்குறேன். ஒரு மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் சேர்க்குறேன். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். தேங்காய் பூ ஒரு மேசக்கரண்டி அளவு கொஞ்சம் கூடுதலாக, ஒரு மேசக்கரண்டியும் விட ஒரு கொஞ்சம் கூட சேர்த்துருக்குறோம். அதையும் அதில் சேர்த்து அதையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறோம். இந்த தேங்காய் பூ சேர்த்தா கொஞ்சம் அந்த அதில் கொஞ்சம் வறுபடணும், இல்லாட்டி இந்த சாதம் வச்சிருக்கையில் அது கெட்டு போயிடும். அப்போ தேங்காய் பூ வந்து கொஞ்சம் வறுபட்டால் கொஞ்சம் இரவு வரைக்கும் வச்சிருக்கலாம். எங்கேயும் கட்டி கொண்டு போகிறேன்டா கூட போகலாம். அதுக்காக தான் இந்த தேங்காய் பூவை கொஞ்சம் போட்டு வறுக்கிறது. ஃபுல்லாக கருக விடக்கூடாது, அந்த தேங்காய் பூட அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் போகட்டும். இப்போ வடித்து வச்ச சாதத்தை நான் அதுக்குள்ளே சேர்க்குறேன். இதில் வந்து நான் இப்போ மஞ்சள் தூள் சேர்க்க மாட்டேன், கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் சேர்ப்பேன் காரத்துக்கு. மஞ்சள் சேர்க்கவே இல்லை. தேவைண்டா பச்சை மிளகாய் கொஞ்சம் கட் பண்ணி இந்த தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்க்கலாம். நான் அது சேர்க்கல. நான் இதில் உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். இதுக்கு தேவைண்டா காஜு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி போடலாம். இது லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட பிள்ளைகள் சாப்பிடுங்க. கொஞ்சம் காஜு கேஷ்யூ நட்டும் கொஞ்சம் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூட இருக்கும். நான் இந்த தேங்காய் சாதம் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இப்போ இது கூட நான் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் நான் கருவேப்பிலையும் பூண்டும் போட்டு தொக்கு செய்திருக்கிறேன். அதோட தான் சாப்பிட போகிறேன். இது பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.